வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். சிஎஸ்கே மும்பை போன்ற அணிகள்லாம் வந்து இந்த பிளேயர் வந்து வாங்கணும் அப்படின்னு வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப இன்னொரு புறம் வந்து நீங்களாம் ரொம்ப லேட்டுப்பா, நாங்கள் வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு KKR பார்த்தீங்க அப்படின்னா T twenty தரவரிசை பட்டியலில் ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய ஒரு பிளேயரை தூக்கி உள்ளே போட்டிருக்காங்க. கடந்த வருஷம் வந்து KKR அணிக்கு ஓப்பனிங் வந்து அந்தளவுக்கு வந்து சரியாக அமையலை அப்படின்னாலுமே கூட இவங்களுடைய காம்போ குர்பாஸ் மற்றும் ஜேசன் ராய் இவங்களுடைய காம்போ பார்த்தீங்க அப்படின்னா செம்மையாக வந்து இருந்துச்சு. ரெண்டு பேரில் யாராச்சும் ஒருத்தவங்க பார்த்தீங்கன்னா நல்லா அதிரடியாக வந்து ஆடிட்டு போனாங்க. அதில் வந்து ஜேசன் ராயோட பங்களிப்பு கடந்த சீசனில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றா KKRக்கு வந்து இருந்துச்சு. அந்த மாதிரி ஒரு சூழலில் தனிப்பட்ட காரண காரணத்துக்காக பார்த்தீங்கன்னா ஜேசன் ராய் ஐபிஎல் தொடரை வந்து தவற விட்டார். அவர் வந்து வரப்போகிற சீசனில் ஆட முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டாராம். ஸோ அவர் வந்து ஆடலை அப்படின்னா கண்டிப்பாக ஓப்பனிங் ஸ்லாட் வந்து பிரச்சனை வந்து வரும். ஓப்பனிங்கில் வந்து யார் ஆட வைக்கிறது அப்படின்னு தெரியாமல் இப்போ KKR வந்து அதிரடியாக ஒரு முடிவு எடுத்து பில் சால்ட்டை பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து கொண்டு வந்திருக்காங்க. T twenty தரவரிசை பட்டியலில் இவர் வந்து ரெண்டாவது இடத்துல வந்து இருக்காரு. இப்போ வந்து கான்வே ஆடலை அப்படின்னா பில் சால்ட்டை வந்து உள்ளே கொண்டு வரலாம் அப்படின்னு சிஎஸ்கே வந்து பிளான் பண்ணாங்க. அதே மாதிரி இவர் வந்து T டுவெண்ட்டியில் அதிரடியான பேட்ஸ்மேன் அப்படிங்கிறதுனால மும்பை, எஸ்ஆர்ஹெச் போன்ற அணிகளும் இவரை வாங்குவதற்கு வந்து முயற்சி பண்ணாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா KKR வந்து இவர் வந்து வாங்கிட்டாங்க. நன்றி.